அனைவருக்கும் வணக்கம். Athanraj. தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிற இடம் சென்னை. சென்னையில் உள்ள கே கே நகர் அருகில் உள்ள நெசப்பாக்கம். மழை அடித்து துவைத்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆரஞ்சு அலர்ட்னு சொன்னாங்க. நல்ல வேளை ஸ்கூல் காலேஜஸ்க்குலாம் லீவ் விட்டுட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக மழை அடித்து துவைத்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்போ நான் என்னுடைய வீட்டு முன்னால் நிற்கிறேன்னா கடுமையான மழை, வெள்ளம், வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்கு பார்த்தாலும் வெள்ளமாக இருக்குது பாருங்க. கரண்ட் அளவுக்கு தண்ணி இருக்குது. அப்படியே இறங்கி போனால் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கினா என்ன பண்ணுது, தண்ணி அதிகமாக இருக்குது. வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு. மக்களும் கடுமையான திண்டாட்டம், வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. ஆனால் இந்த மழை நமக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், பாண்டிச்சேரி போன்ற இடங்கள்ல பெய்யுது. சென்னையில் குறிப்பிட்ட அளவுக்கு மழை இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ல தான் தண்ணி வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. சென்னையில் எவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் அமைப்பு வந்து செஞ்சுட்டோம்னு சொன்னாலும் இன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருக்குது. ஆனால் நல்ல வாய்ப்பாக மெயின் ரோட்லலாம் தண்ணி நிற்க மாட்டேங்குது. இது பெரிய ஒரு நல்ல விஷயம்தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறது ரோடோட உள்பகுதியில் நிற்கிறோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தண்ணி நிற்குது. அரசாங்கம் வேலை செய்யலைன்னா சொல்ல முடியாது, நல்லாவே செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல தண்ணி இல்லை. இந்த மழை கண்டிப்பாக நமக்கு வேணும். இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. மெயின் ரோட்ல பாருங்க தண்ணி இல்லை. மழை பெய்து தான் கொண்டு இருக்குது. ஆனால் மெயின் ரோட்ல நல்லா தண்ணி சுத்தமாக இல்லாமல் அப்படி சைடு ரோட்ல வந்துருது. ஸோ அதனால வீடுகளுக்கு கொஞ்சம் தண்ணி வந்துருக்குது. இதுதான் தற்போதைய கள நிலவரம். மழை கண்டிப்பாக அனைவருக்கும் வேண்டும். மழை இல்லை என்றால் மண்ணில் உயிர்கள் வாழ முடியாது. இந்த மழை அனைத்தையும் சேமித்து நம்ம வந்து ஆறுகள், கிணறுகள், குளங்கள்ல வந்து கொண்டு சேர்க்கும் பொழுது நிச்சயமாக அது நமது எதிர்காலத்திற்கும் எதிர்கால சந்ததிக்கும், முக்கியமாக கோடை காலங்களில் சென்னை போன்ற பெருநகரங்களில் மிகுந்த ஒரு தண்ணீர் பஞ்சம் வராமல் இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஸோ என்னை என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மழையை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. மெயின் ரோட்ல தண்ணி இல்லை, மெயின் ரோடுகளில் தண்ணி இல்லை. நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கே கே நகர் மற்றும் நெசப்பாக்கத்தோட பிரதான சாலை. அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உள்பகுதியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மழை நின்றுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ட்ரை ஆயிருது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுது, இது என்னுடைய ஃப்ளாட்டு, அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். பல்லூரி பள்ளி கல்லூரிகளுக்கு இன்னைக்கு விடுமுறை. இதை திறந்து பார்க்கலாமான்னு பார்க்குறேன். இதை திறந்தா ட்ரைனேஜுக்குள்ளே தண்ணி போகுமான்னு தெரில. இதை ஒருவேளை திறந்து வைக்கலாமான்னு யோசிக்கிறேன். அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். வெயிட்டாக இருக்குது, பயங்கர வெயிட்டாக இருக்குது, திறக்க முடியல, முடியவில்லை. ட்ரைனேஜை ட்ரை ட்ரை பண்ணுற முடியல. நன்றாக மழை பெய்து கொண்டிருக்கிறது, கடுமையான மழை. பாருங்க, அடிச்சு ஊற்றிட்டு இருக்குது. ஆனால் கிராமங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெருக்கள்ல மழை பெய்தா என்ன பண்ணுவோம், அப்படியே ஓடி போய் பக்கத்தில் இருக்கிற அந்த குளங்கள், ஆறுகள் மற்றும் இந்த குழிகள்ல என்ன பண்ணுவோம், போய் ஸ்டோர் ஆயிரும். ஆனால் சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதான் மிகப்பெரிய ஒரு கஷ்டம். இந்த மழைநீர் எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், ஒரு சேனலை கொண்டு போய் விட்டுருச்சுன்னா அது திரும்ப போய் ஏரிகளில் சேர்ந்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் வானிலை சொன்னதுபடி அதிகமான மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னை மாதிரி நாங்களாம் இப்போ தனியாக இருக்கிறோம், சாப்பாடு கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ thank God, நல்ல மழை, மகிழ்ச்சியாக நினைந்து கொண்டு அருமையான இந்த வீடியோவை இன்றைக்கு பதிவு விட்டுக் கொண்டிருக்கிறேன். ஸோ சென்னையில் இருக்கிறவங்க சேஃபாகவே இருக்கிறோம், பயப்பட வேண்டாம். நல்ல மழை, இந்த மழை நிச்சயமாக நமக்கு வேண்டும். இந்த மழையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம். இளந்தளிர் இயக்கத்தின் சார்பாக Athanraj, அனைவருக்கும் நன்றி.